Welcome back to our channel. இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழகத்தில் எந்த கடற்கரை நீலக்கொடி அந்தஸ்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ மெரினா கடற்கரை, ஆப்ஷன் பி மகாபலிபுரம் கடற்கரை, ஆப்ஷன் சி கோவளம் கடற்கரை, ஆப்ஷன் டி எலியட்ஸ் கடற்கரை. தமிழகத்தில் எந்த கடற்கரை நீலக்கொடி அந்தஸ்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? சரியான பதில் கோவளம் கடற்கரை. இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார்? ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு அமைச்சர், ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் சி வெளி விவகாரங்கள் அமைச்சர், ஆப்ஷன் டி உள்துறை அமைச்சர். இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார்? சரியான பதில் வெளி விவகாரங்கள் அமைச்சர். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது பொருளாதார வளர்ச்சியை நிர்ணயிக்கிறது? ஆப்ஷன் ஏ ஏற்றுமதி, ஆப்ஷன் பி இறக்குமதி, ஆப்ஷன் சி வாணிபம் அல்லது வர்த்தகம், ஆப்ஷன் டி போக்குவரத்து. கீழ்கண்டவற்றில் எது பொருளாதார வளர்ச்சியை நிர்ணயிக்கிறது? சரியான பதில் ஆப்ஷன் சி வாணிபம் அல்லது வர்த்தகம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? Option A 2000, option B 2001, option C 2002, option D 2003. Tamil Nadu அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? சரியான பதில் ஆப்ஷன் டி 2003.